இப்படி ஆரம்பித்த கார்டன் இப்போ இப்படி மாறி இருக்கு. ரொம்ப நாளாக அந்த பைப் கார்டனை பற்றி சொல்ல சொல்லி கேட்டுகிட்டே இருந்தீங்க. இன்றைக்கி அதை தெளிவாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி அறுவடை அறுவடை பாலக்கீரை தான் அறுவடை பண்ண போகிறோம். என்ன பண்ணலாம், அப்படியே கட் பண்ணிடலாம். ஏ ஒரு ஒரு குழியில் இருக்கிறது மட்டுமே வந்து கிட்டத்தட்ட ஒரு கட்டு கீரைக்கு மேலே வர மாட்டேங்குது ஃப்ரெஷ்ஷாக.
இங்கேங்க.
இதுவே கிட்டத்தட்ட ஒரு கத்த கீரை வருது. மொத்தம் பதினாறு குழி இருக்குது. இந்தியா இந்த புடி இந்த புடி எத்தனை கட்டு வேணும்?
ஏனுங்கப்பா?
ஒரு ரெண்டு கட்டு இருந்தால் போதுமா?
ம். ரெண்டு கட்டு பத்தாது, சுண்டிரும்.
ஃப்ரெஷ்ஷு. இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி விட்டோம்னாவே நம்மளுக்கு வந்துகிட்டே இருக்கும். அதாவது திரும்ப திரும்ப வளர்கிற மாதிரி கீரையெல்லாம் போட்டோம்னா மறுக்க மறுக்க நம்ம அறுவடை பண்ணிகிட்டே இருக்கலாம். இதை மட்டும் பறிக்கிட்டோம். அன்றைக்கி தான் அந்த சைடு வந்து அந்த ப்ரெஷர் கீரை வந்து அறுவடை பண்ணி சாப்பிட்டாச்சு. அப்புறம் தக்காளி வந்து ஒரு ரவுண்டு பொரிச்சாச்சு. இப்போ வந்து காய் மட்டும் தான், காய் தான் இருக்குது. இன்னும் அங்கங்கே பிஞ்சு இருக்குது. இங்கே காய் இருக்குது. அப்புறம் இங்கே பாரு, ஒரே கொத்தில் எத்தனை காய் வச்சுருக்குங்க. இங்கே மேலே மூணு, கீழே ரெண்டு, அஞ்சு காய் இருக்குது. இன்னும் இந்த சைடெலாம் பாலக்கீரை இருக்குது. இதிலிருந்து இன்னும் ஒரு பன்னெண்டு குழிக்கு இருக்குது. அப்புறம் கத்திரிக்காய் மேலே பிஞ்சு வச்சுருக்கு.
அப்பா வைங்கப்பா.
இப்போ வந்து கீரையோட முதல் வாரம் ஆரம்பித்தது. அதாவது P V C pipe வாங்கி மேலே ஃபுல்லாக ஓட்டை போட்டு அதுக்குள்ளே வந்து மக்குன இலதலை குப்பை இருக்குது, அது வந்து நாங்கள் உள்ளே போட்டு ஃபுல்லாக அமுத்தி விட்டுட்டு அது மேலே வந்து விதைகளை தூவி விட்டோம். அந்த விதைகளை தூவி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு தண்ணி மட்டும் தெளிச்சுட்டே வந்துட்டு இருந்தோம். அதில் வந்து நாற்றெல்லாம் முளைக்க ஆரம்பிச்சது அப்படியே ஒவ்வொன்றா. இது வந்து ஃபஸ்ட்டு வாரம், அதாவது விதை போட்டு ஒரு நாலு நாள் எடுத்த வீடியோ. இது வந்து விதை போட்டு ஒன்றரை வாரம் கழித்து எடுத்த வீடியோ. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் பாலக்கீரை இதெல்லாம் நல்லாவே முளைச்சிருக்குது. கூட்டா பதினாறு குழி போட்டிருக்கோம். பதினாறு குழி வந்து தக்காளி நல்லா வளர்ச்சி தெரியுது. நாற்று தான் விடணும், விதை தனியாக விட்டு நாற்று ரெடி பண்ணி விடணும். அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா இது வந்து இப்போ ப்ரெஷர் கீரை, புதினா. இது புதினா வந்து நாங்கள் சட்னி அரைக்கிறதுக்கு வாங்கினது. அதில் வந்து நெட்டினோம், சந்தையில் வாங்கினது தான். அதில் வந்து அடித்தண்டை நெட்டியிருந்தோம். மிளகு தக்காளி கீரை இதுவும் நாற்று தான் வந்து குட்டி குட்டி நாற்றாக இருந்துச்சு. நாங்கள் விதை போட்டு வந்துச்சு, அதை தான் நெட்டினோம். பாருங்கள் எவ்வளோ தண்டு ஹெல்த்தியாக இருக்குன்னு. கீழே விட்டால் கூட ஒவ்வொரு கட்டாப்பு வந்து நல்லா வருமா வராதாங்கிறது தெரியல. வீட்டு தோட்டம் வந்து இது பாருங்கள், இது வந்து அதுக்கு அடுத்து ஒரு அஞ்சு ஆறு நாள் கழிச்சு. இப்போ வீட்டு தோட்டம் வந்து வைக்கிறதுக்கு எனக்கு இடம் இல்லை, தொட்டி வைக்கிறதுக்கு கூட இடம் இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா? சும்மா இது என்ன ஒரு ரெண்டு அடி தான், ஒரு அடி தான் சொல்லப்போனால் கணக்குக்கு.
ஒரு அடியிலே வந்து மேலே பைப்பு ஹைட்டாக ஏற்றி கட்டிட்டு அதில் ஓட்டை போட்டு இந்த இலதெல்லாம் மக்கின குப்பை இல்லை சாணி குப்பை எல்லாத்தையும் கலந்து மண்ணோட சேர்த்து வச்சிங்கனாவே போதும். இதுக்கு நான் தனியாக சத்துலாம் எதுவுமே கொடுக்கல. ஃபஸ்ட்டு வந்து ஹைட்ரோபோனிக்னு ஒன்று ஆரம்பித்தேன். அது வந்து நம்ம ஏரியாவில் கொஞ்சம் கரண்ட்டு பிரச்சனை இருந்துச்சு. இது பாருங்கள் மிளகாத்தக்காளி கீரை எவ்வளோ நல்லா வளர்ந்துருக்குன்னு. அதனால் என்ன கரண்ட்டு பிரச்சனை இருக்கிறங்காட்டி டைமிங்க்கு மோட்ரு ஓடாமல் போயிடும். ஒவ்வொரு நாள் சடவுன் ஆச்சுன்னா டோட்டலாக எல்லா செடியும் செத்து போயிடும். அதுக்கு வந்து யூபிஎஸ் இருக்கிற வீடுங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஸ் ப்ரெஷர் கீரை. அந்த தண்டு கட் பண்ணி வச்சதுலேருந்து நல்லா ஹெல்த்தியாக முட்டி வந்திருக்குது பாருங்கள். சும்மா அப்படியே தலை தலை தலைன்னு ப்ரெஸ்ஸாக. இது பார்க்குறதுக்கே மனசுக்கு டெய்லி காத்தால எந்திரிச்சு வந்தோடனே முத வேலையை இதை தான் பார்ப்பேன். இங்கே வந்து இப்போது நாலு குழி தான் கட் பண்ணியிருக்கிறோம். நாலு குழியில் கட் பண்ணியிருக்கிறோம். அந்த குழி கட் பண்ணது கட்டு ஒரு நாலு குழி தான் கட் பண்ணியிருக்கிறோம். நாலு குழிக்கு பார்த்திங்கன்னா ஒரு தட்டத்தை நிறைய கீரை வந்துருச்சு. இதுவே எங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அது போக இந்த சைடு ப்ரெஷர் கீரை போன வாரம் தான் கட் பண்ணோம். இது இதுவும் பார்த்திங்கன்னா கட் பண்ணோன்னு ஒரு அஞ்சாறு நாளில் மறுக்கா வந்துடும். அது அந்த அந்த பக்கம் இதெல்லாம் கட் பண்ணி முடிச்சுட்டு அந்த பக்கம் கட் பண்ணி சாப்பிட்றதுக்கு இந்த பக்கம் வளர்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு பைப்பு வந்து ஒரு கீரை வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு வாரத்துக்கு நம்மளுக்கு புழங்குறதுக்கு ஒரு ரெண்டு டைம் செய்யலாம். மோடி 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 வந்துட்டு இருக்கும். அப்புறம் ஒவ்வொரு பைப்பில் வித விதமாக நம்ம வெரைட்டி வைக்கிறோம்னா இப்போ இந்த இது வந்து விதைக்கு விட்டுட்டோம். இதெல்லாம் அறுத்தோம். ரத்த சங்கீரை இது வந்து இப்போ பூ பூத்துருச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். நாங்கள் வந்து கட் பண்ணி கட் பண்ணி சாப்பிட்டோம். அப்புறம் சரி விதைக்கு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி இப்போ விதைக்கு விட்டுருக்குறோம். நல்லா பூ பூத்துருக்குது. எல்லாமே விதைக்கு விட்டோம். எல்லாமே மேலே ஏறி பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சு. மிதிக்காம
ஏ அதை வை.
இங்கே வந்து முந்தானத்தை கட் பண்ணோம். அதாவது இந்த இந்த கீரை இது வந்து கட் பண்ணிட்டோம். ப்ரெஷர் கீரை கட் பண்ணோடனே பாருங்கள் கொழுந்து எப்படி விட்டுருக்குதுன்னு. தான் மறுக்கா தலைய ஆரம்பிச்சிருச்சு. நான் கூட நான் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து இது கட் பண்ணியாச்சு. கட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா கொழுந்து மறுபடியும் விட்டு வளர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கட் பண்ணி ஒரு ரெண்டு நாள் தான் இருக்கும். அதுக்குள்ளே பாருங்கள் மறுபடியும் எவ்வளோ கொழுந்துட்டு இருக்குன்னு. அப்போ கீரைக்கு வந்து நம்மளுக்கு குறைச்சலே இருக்காது. இப்போ இது வரைக்கும் கட் பண்ணியிருக்கு, இதெல்லாம் இருக்குது, இன்னும் கட் பண்ணலை. இது வந்து ஒரு வெரைட்டி, இந்த சைடு இது ஒரு வெரைட்டி, அதுதான் நம்மளுக்கு சௌரியமாக இருக்கும். அப்புறம் இது வந்து புதினா.
புதினா சட்னி அறுவடை பண்ண.
புதினா வந்து நாங்கள் சட்னிக்கு ஆல்ரெடி அறுத்து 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 கட் பண்ணி கட் பண்ணி போட்டே இருக்கோம் பாருங்க எவ்வளோ புதினா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு. இதுவும் வெட்ட வெட்ட வந்துகிட்டே தான் இருக்குது. அப்புறம் மிளகாத்தக்காளி கீரை, இது மிளகாத்தக்காளி கீரை பூராமே இந்த பாருங்க எவ்வளோ ஆயிடுச்சுன்னு. இதுவும் மிளகாத்தக்காளி கீரையும் நிறையா இருக்குது. இதெல்லாம் நாங்கள் இன்னும் வெட்டவே இல்லை. ஆல்ரெடி இங்கே கீழே வேறு கீரையெல்லாம் நிறையா இருக்கா. ஐயோ எங்கே காலை வச்சாலும் செடியாக தான் இருக்குது. இங்கெல்லாம் கீரை அது இது நிறையா இருக்கிறங்காட்டி அதை நாங்கள் பொறிக்கிறதுக்கு இல்லை. இந்த பாருங்க இதில் க கத்திரிக்காய் கூட இருந்துச்சு, நீ காணோம். இந்த பொறிச்சு போட்டியா? எல்லாம் இருக்குது. இங்கே ஒரு காய் இருக்குது, இந்த இந்த செடியில் ஒரு காய் இருக்குது.
இதாகல.
அப்புறம் மயில் மாணிக்கம் படந்துருக்குது. இதெல்லாம் கட் பண்ணி விடணும். இந்த பாருங்க, இதில் ஏதாச்சும் ஒரு காய் இருக்குன்னு. இப்படி சுற்றி சுற்றி கத்திரி செடியில் எல்லாம் அந்த அந்த செடியிலும் காய் இருக்க மாட்டேங்குது. சரி சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கதா மகரந்த சேர்க்கை ஆகிறதுக்கு இந்த பூவு. இப்போ தேன் பூச்சி அது இதுன்னு நிறையா வருதுன்னா மகரந்த சேர்க்கை ஆகிறதுக்கு இந்த பூவெல்லாம் நிறையா உதவி பண்ணும். அப்புறம் கத்திரி செடி, இதை சொல்லணும் மறந்து பாருங்க. கத்திரி செடி இது பூ பூத்துது, பிஞ்சு விட்ருக்குது. இது வந்து ப்ளூ கலர் கத்திரிக்காய், இப்போ தான் பிஞ்சு விட்ருக்கு. நல்லா நல்லா திரட்சியாக இருக்குது பிஞ்சு துளி வேலையிலேயே. இங்கே என்ன இங்கே சொரக்காய் செடி முளைச்சிருக்குது. சொரச்செடி கால் கண்ட பக்கம்லாம் கண்ணி வெடிக்கிற மாதிரி எங்கே காலை வச்சாலும் செடியாகவே இருக்குது. இதுதான் நம்ம கார்டன், பார்த்துட்டிங்களா? பாருங்கள், இப்போ வெட்டியாச்சு. இன்னொரு நாலு நாள்லேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வளர ஆரம்பிச்சிடும். இது நாலு வெட்டி இருக்குது. அப்புறம் வந்து இது என்ன மேலே போட்டிருக்கிறது அப்படின்னா, இந்த இந்த வாட்டர் ஃபில்டர் ஒன்று நம்ம வீட்டில் ஒன்று கிடந்துச்சு ரொம்ப நாளாக. அது யூஸ் பண்ணுறதே இல்லை. நாங்கள் வந்து போர் தண்ணி நல்லா இருக்குங்காட்டி அதை யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதில் வந்து இந்த மோட்டர் இருந்துச்சு. சரி சும்மா தான் இருக்குதுன்னு சொல்லி மோட்டரை கழட்டிட்டு இந்த ஓஸ் ஒன்று ஒரு பத்தடி வாங்கிட்டு, அது போக இந்த நாசில் இது வாங்கிட்டோம். எங்கே ஃபோக்கஸ் ஆக மாட்டேங்குது. ஆ இது வாங்கிட்டோம். இந்த நாசில் என்ன பத்து ரூபா நினை பத்து ரூபா இருபது ரூபாயோ. அப்புறம் இந்த கனெக்டர் இது வாங்கிட்டோம். ஐஸ் இது போட்டுட்டு இந்த மோட்டர் போட எப்படி ஓடுதுன்னு காட்டுறேன். அது வாங்கி கனெக்ட் பண்ணி சும்மா நான் மாட்டி விட்டேன். சரி வெயில் ரொம்ப இருக்கிறதுக்கு இந்த இளங்கீரையெல்லாம் வந்து ரொம்ப உச்சி வெயிலாக இருக்கும்போது கொஞ்சம் வாடும். அது வாடாமல் இருக்கிறதுக்கோசரம் வெயில் நேரத்தில் சும்மா இருந்து ரெண்டு ஒரு மணிக்கு சும்மா போட்டுவிடுவோம், அதுக்காக வச்சது. ஆனால் அது கம்பல்சரி கிடையாது, இது ஓடி ஆகணுங்கிறதெல்லாம் கிடையாது. இதில் வந்து த மண் இருக்குது, அதில் மண்ணுக்கு வந்து தண்ணி விட்டோம்னா போதும். ஆ பனி தூவுற மாதிரி தூவிட்டு இருக்குது பாருங்க. பாருங்க பனி பெய்கிற மாதிரி பேஞ்சிட்டு இருக்குது பாருங்க. இது செலவெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த ஃபில்ட்ரு வாட்டர் ஃபில்ட்ரு கடையில் கிடச்சாவே கிடைக்கும் மோட்டர்லாம். அதையே வாங்கிட்டு வந்துக்கலாம். அது என்ன ஒரு நூறுரூவா சொல்லுவாங்க, இரநூறுவா சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஓஸு வந்து அறுபது ரூபாய் என்னமோ வாங்கினேன். இந்த நாசில்லாம் மொத்தமாக சேர்த்து நாசில் கனெக்டர்லாம் சேர்த்து இரநூறுவா. அவ்வளோதான் நம்ம பட்ஜெட்டு, அவ்வளோதான். அப்புறம் இதை பற்றி சொல்கிறதுக்கு என்னென்னா, நான் எல்லாத்தையும் சொல்லிட்டேன், எல்லா டீட்டெயிலும் சொல்லிட்டேன். முதல்ல இருந்து எடுத்த வீடியோவும் போட்டாச்சு. வேறு ஏதாவது டவுட்டுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய பைப் கார்டன் அவ்வளோதான், எங்கள் வீட்டுக்கு கரெக்டாக இருக்குது, நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறோம். அப்புறம் வந்துட்டு ஹோம் டூரை நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, போடணும். வேணும்னா மோடி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நிறைய பேர் கேட்டால் கண்டிப்பாக போடுவோம். அவ்வளோதான். Okay, bye.